நாங்க இப்ப வந்துச்சு.
Show Me The View என்னும் பெயருடன் வலம் வரும் இந்த நபர் யார்? சமூக வலைத்தளங்களில் லைக்ஸ்களால் குவிக்கப்படும் கோடி அன்புகள். இவன் ஒரு முட்டாளென சிரித்தவர்களின் கண்கள் தற்போது வியப்போடு பார்க்கின்றன. ஒரு அரசியல்வாதிக்கு கூட இல்லாத அளவு ஆதரவு. யார் இந்த இளைஞன்? sahmi saheed என்ற இருபத்தைந்து வயதான பேருவளையைச் சேர்ந்த இளைஞன் இலங்கையின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கரையோர வழியாக இலங்கையை சுற்றி ஐம்பது நாட்களில் நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜூலை பதிமூன்றாம் திகதி பேருவளையிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து தற்போது அதே இடத்திலேயே தன்னுடைய பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறார். sahmi saheed இரண்டாயிரத்தி இருபது மே மாதத்தில் தன்னுடைய சேனலை துவங்கி ஆரம்பத்தில் இலங்கை வரலாற்று முக்கியத்துவமான இடங்களுக்கு சென்று வீடியோ பதிவிட்டுக் கொண்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் முதலாக பேருவளையிலிருந்து காலி வரை நடைப்பயணம் மூலம் செல்ல முயற்சி செய்து சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அப்பயணம் தோல்வியடைந்த பின்னர் கிழக்கு மாகாணத்தை ஆராய்ந்து பார்க்கும் முயற்சியில் இறங்கினார். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பரில் வாக் அண்ட் லிஃப்ட் தொடரை துவங்கி அனைத்து மாவட்டங்களையும் வெற்றிகரமாக சென்று முடித்தார். மேலும் பேருவளையிலிருந்து சிவனொளி பாதமலைக்கு மூன்று நாட்களில் நடந்தார். பேருவளையிலிருந்து கொழும்பு வரை பன்னிரண்டு மணத்தியாலத்தில் நடந்தார். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்றில் வாக்கிங் அரவுண்ட் the slant சவாலில் ஈடுபட்டு அதனையும் தற்போது வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். தற்போது இவருக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.